To G B audios. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஜேபிஎலுக்கு மாற்றாக ஒரு லோ ப்ரைஸில் ஒரு SUBWOOFER தேவைப்படுது அப்படின்னா இந்த SUBWOOFER நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஸ்கிப் கொடுக்காம பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், நம்மள்ட்ட அவைலபிள் உள்ள ஸ்பீக்கர்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். நம்மள்ட்ட ஸ்பீக்கர் பாக்ஸு ஆம்பிளிஃபையரு நீங்கள் ஃபுல் செட்டாக எடுத்துக்கிட்டாலும் நம்மள்ட்ட வாங்கிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு SUBWOOFER மட்டும் வேணும், ஸ்பீக்கர் பாக்ஸ் மட்டும் வேணும், எந்த மாதிரி ஸ்பார் கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளில் உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பார்சல் பார்சல் சர்வீஸ் எதுவும் உங்களுக்கு பக்கத்தில் அவைலபிளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நம்ம இங்கேருந்து டெலிவரி பண்ணிடலாம். இப்போது இந்த சப்வூஃபரோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம். இது வந்து ஐஜிஎல் பிராண்டோட SUBWOOFER, நாலு ஓம்ஸ் SUBWOOFER. பீக் வாட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறு வாட்ஸு, ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் மேக்ஸிமம் பவர் உள்ளது. இதுக்கு அடுத்து இதில் வேறு எதுவும் அதை தவிர ஸ்பெசிஃபிகேஷனுங்கிறது கொடுக்கல. இந்த சப்வூஃபரை மேலே வச்சுருக்கிறதுனால அட்டைப்பட்டியுமே லேசாக வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த சப்வூஃபரோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த சப்வூஃபர்ஸ் நம்ம ப்ரீவியஸில் அப்லோடு பண்ணது அதில் எதையுமே நம்ம வந்து ஒரு சிக்ஸ் டிரான்சிஸ்டர் மோனோக்கு சஜஷன் பண்ணியிருக்க மாட்டோம். இதை நீங்கள் தாராளமாக சிக்ஸ் டிரான்சிஸ்டர் மோனோ ஆம்பிளிஃபயர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதில் யூஸ் பண்ண முடியும். சிக்ஸ் ஃபெட்டு, ஃபோர் ஃபெட்டு, டூ ஃபெட்டுக்கெலாம் இது தேவை கிடையாது. ஃபோர் ஃபெட்டுக்கு மேலே நீங்கள் ஃபோர் ஃபெட்டு அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ண முடியும். நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த சப்வூஃபரோட ஏற்கனவே நம்ம ரிவ்யூ வந்து நம்மளோட சேனலில் போட்டிருப்போம், அதில் பாருங்கள். இப்போ இதனுடைய ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிளாஸ்டிக்கு, டஸ்ட்டு கப்பு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் ரப்பர். எவ்வளோ வாட்ஸ் தாங்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி காம்பனண்ட் யூஸ் பண்ணி இதை மேக் பண்ணியிருக்கிறாங்க. இதனோட மெட்டல் பாடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த ஜேபிஎல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெட்டல் பாடியோட இது வந்து நேராக இந்த இடத்துல ஜாயிண்டாக இருக்கும். இந்த மாதிரி டபுளாக வந்து உங்களுக்கு இவ்வளோ திக்னஸாக கொடுத்துருக்கிற மாட்டாங்க, நேராக வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்டாக இருக்கும். இது நல்ல ஹெவியான பாடியாகவே கொடுத்துருக்குறாங்க. இது ஏன் ஆறு டிரான்சிஸ்டருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறது முந்நூறு வாட்ஸ் ஆர்எம்எஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பீக் பவர் ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸு. இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மேக்னெட்டை பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்ல என்ன மேக்னெட் இருக்கோ அதே மேக்னெட் அதே பவரோட உள்ள SUBWOOFER தான் இந்த SUBWOOFER. இதனோட மேட் இன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் போட்டிருக்கிறாங்க, இதை பார்த்துங்க. இதனுடைய மாடல் அப்படிங்கிறது ஒன் டூ ஒன் ஜீரோ, முந்நூறு வாட்ஸ் ஆர்எம்எஸ், பன்னெண்டு இன்ச்சு பவர்ஃபுல் சப்வூஃபர்னு இதில் எழுதியிருக்கிறாங்க. Made in China. இந்த SUBWOOFERs தேவைப்படுது அப்படின்னா நம்மளை வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. இதை வந்து நீங்கள் ஃபுல் பேக்கேஜாகவும் எடுத்துக்கலாம், பாக்ஸோட எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.